அண்மை செய்தி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சுற்றுவட்டார பகுதிகளில் வடிகால் வசதி இல்லாததால் 20,000 ஏக்கரில் சம்பா நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கின்றன. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். டித்வா புயல் தாக்கத்தின் எதிரொலியால் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் 20,000 ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கின்றன. ஏக்கருக்கு 35,000 ரூபாய் வரை செலவு செய்த நிலையில் பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்திருக்கின்றனர். பயிர்கள் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் வேதனை அடைந்திருக்கின்றனர். ஏக்கருக்கு 35,000 ரூபாய் வரை செலவு செய்த நிலையில் தற்போது பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளதால் விவசாயிகள் கடும் வேதனை அடைந்திருக்கின்றனர். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சுற்று வட்டார பகுதிகளில் 20,000 ஏக்கர் பரப்பளவில் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கின்றன. ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 35,000 ரூபாய் வரை செலவு செய்திருக்கக்கூடிய நிலையில் பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளதால் விவசாயிகள் செய்வதறியாது வேதனை அடைந்திருக்கின்றனர். போதிய வடிகால் வசதி இல்லாததால் மழைநீர் தற்போது வயல்வெளிகளுக்குள் தேங்கி நிற்பதால் பயிர்கள் நாசமடைந்திருக்கின்றன. 20,000 ஏக்கரில் சம்பா நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கின்றன. விவசாயிகள் இதனால் பெரும் கவலை அடைந்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சண்முகம். வணக்கம் சண்முகம். சீர்காழி பகுதியில் 20,000 ஏக்கர் பரப்பளவில் சம்பா நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியிருக்கின்றன. விவசாயிகள் என்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள்? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சார். வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் இத்வா புயல் காரணமாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சுற்றுவட்டார பகுதிகளில் ஐந்தாவது நாளாக மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. சீர்காழி சுற்றுவட்டார பகுதியில் இதுவரை 13 சென்டிமீட்டர் மழை பெய்த நிலையில் தற்போது மிதமான மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக சீர்காழி சுற்றுவட்டார பகுதியான வழுதலைக்குடி, ராதாநல்லூர், வேட்டங்குடி, இருவக்கொள்ளை, ஆலங்காடு, எடமணல் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட கிராமங்களில் தாழ்வான பகுதிகளில் சம்பா சாகுபடி செய்த நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி பெரும் பாதிப்பை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் 20,000 ஏக்கர் நிலப்பரப்பு தண்ணீரில் மூழ்கியுள்ளது. வாய்க்கால்கள் இப்பகுதியில் சரிவர தூர்வாரப்படாததனாலும் மழைநீர் எளிதில் வடிய முடியாத நிலை ஏற்பட்டு வருகிறது. கடந்த 5 நாட்களாக மழைநீர் விளைநிலங்களில் தேங்கி நிற்பதால் பயிர்கள் அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே அப்பகுதி விவசாயிகள் சேதமடைந்த பயிர்களை அதிகாரிகள் கணக்கீடு செய்து ஏக்கருக்கு 35,000 ரூபாய் வரை இதுவரை செலவு செய்யப்பட்டுள்ளது. சேதமடைந்த பயிர்களுக்கு நிவாரணம் மற்றும் இழப்பீடுகள் வழங்க வேண்டும். பயிர்களை மேலும் காப்பாற்றுவதற்காக முறையான வடிகால் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சண்முகம்.